அடுத்து மிக முக்கியமானது, இப்போது இஸ்ரேலை பற்றின ஒரு நியூஸ். காசா பகுதியில் குறைஞ்சபட்சம் நூற்றுக்கும் மேற்பட்ட ராக்கெட்ஸ் வந்து விழுந்திருக்குது. அது மட்டும் அல்லாதபடிக்கு ஒரே நாளில் இருபத்தி ரெண்டு ராக்கெட்டுகள் அடிச்சிருக்கிறாங்க. இப்போது இஸ்ரேலை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் விடுதலை ஆகும்போது மே மாதம் பதினைந்தாம் தேதி அவர்களுக்கு ஒரு யுத்தம் தொடங்கியது. கிட்டத்தட்ட ஏழு நாடுகள் ஒன்றாக சேர்ந்து அடித்தாங்க. அதை விட மோசமான கண்டிஷனுக்கு இப்போ இஸ்ரேலுடைய காசா பகுதி போய்கிட்டு இருக்குது அப்படின்றாங்க. ஒருபுறம் லெபனான்லேருந்து ஹிஸ்புல்லாக்காரங்க அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் சிரியா ஆரம்பிச்சிருக்கு, இன்னொரு பக்கம் ஹமாஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற பொறுப்பை ஈரான் பண்ணி கொண்டிருக்கு. ஈரானுடைய துறை அமை வெளியுறவுத்துறை அமைச்சர் இப்போ என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு, சிரியாவுக்கு போயிருக்கிறார். அவர் இப்பொழுது சிரியாவுக்கு மாத்திரமல்ல, ஏன்னா சிரியாவில் இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐஎஸ்ன்னு முன்னு சொல்லுவாங்க, அதுக்கு தேவையான உதவிகள்லாம் ஈரான் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போது லெபனானுக்கு அதே மாதிரி ஹமாஸ்க்கு எல்லாமே, ஹமாஸை வந்து ஈரானின் செல்லப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ எல்லா இடங்களையும் ஒன்றிணைக்க தொடங்கியிருக்கிறாங்க, ஒருமனப்படுகிறது. அதாவது அரபு நாடுகள் எல்லாம் ஒன்றாக இணைக்க. ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் எப்பவுமே ஆகாது, அது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடியதான சில பிரச்சனைகள். ஆனால் இப்பொழுது சவுதி அரேபியாவும் ஈரானும் ஒன்றாக போக தொடங்கி இருக்கிறது. இதோடு கூட ஏற்கனவே ஈரானோடு கூட கத்தார் இருக்கிறது. இப்படி இவங்க எல்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு ஆன்டி இஸ்ரேல் மூமெண்ட்டுன்னு நம்ம சொல்லலாம். இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு இயக்கம் அல்லது அமைப்பு. ஏற்கனவே யூஎனில் அப்படி ஒன்று இருக்குது. அதாவது ஓல்டு சிட்டியை பிரித்து பாதி ஹமாஸுக்கும் பலஸ்தீனர்களுக்கும் பாதி இஸ்ரேலுக்கும் இருக்கணும் ஜெருசலேமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன நடக்குது இப்போது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அதை கொடுக்க மாட்டேன்னு இஸ்ரேல் சொல்லிக்கிட்டு இருக்கு, அவங்க கொடுக்கவும் மாட்டாங்க. ஸோ இதற்கான யுத்தம் தான் ஆரம்பிக்க போகிறது. இப்போ அதற்கான முன்னெடுப்பாக ஈரான் எல்லா வேலைகளையும் செய்கிறது. இதில் ரெண்டு நாடுகள் உள்ளே நுழையணும். ஒன்று துருக்கி நுழையணும், இன்னொன்று ரஷ்யாவும் நுழையணும். இவங்க உள்ளே நுழைய தொடங்கிட்டாங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக இது எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தொம்பதுக்கான ஒரு ஆதாரமாக மாறிடும். இப்போ ரஷ்யா ஏற்கனவே உக்ரைன் வரைக்கும் வந்துருச்சு. உக்ரைன் பிரச்சனை பெரிய லெவலில் வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதாவது அதிபர் புதினை அவங்க தாக்க தொடங்கினாங்க. அதற்கு மாற்றாக இப்போ ரஷ்யா சொல்லியிருக்கு, உக்ரைனுடைய ஜனாதிபதியை நாங்கள் இல்லாமல் செய்வோம் அப்படின்னு. உக்ரைன் ஜனாதிபதி ஒரு யூதர் என்பது ரொம்ப முக்கியம். அதை கை வைத்தால் தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் இதற்கு எதிர்வினையாற்றும். அப்பொழுது ரஷ்யா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே நுழைய தொடங்கும். இப்படி பல முனைகளில் பல நிலைகள்ல இருந்து இந்த மத்திய கிழக்கு நாடுகளை நோக்கி யுத்தத்துக்கான மேகம் சூழ ஆரம்பித்திருக்கிறது. இப்போ இஸ்ரேலுடைய மிக பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இப்போ எல்லாமே இவங்களுக்கு அகைன்ஸ்டாக மாற தொடங்கியிருக்கிறாங்க. சில வருஷத்துக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று, நான் சொல்கிறது ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு முன்பாக ட்ரம்ப் அங்கே ஜனாதிபதியாக இருக்கும்போது, அதாவது ஆபிரகாமின் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அதன்படி அரபு நாடுகளில் விசேஷமாக துபாய் ஏழு நாடுகள் அதுக்கு சைன் பண்ணாங்க. இது ஓசியா புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தில் சொல்லப்பட்டது.
அப்பொழுதே நாம் இதே மாதிரி ஒரு நேற்று வரையில் சொல்லியிருக்கிறோம், இது தற்காலிகமானது தான். ஏன்னு சொன்னால் இந்த அசிரிய ஒப்பந்தத்தை மீறி தான் கடைசி நாளில் யுத்தம் வரும் என்று. இருபத்தி ரெண்டு நாடுகள் அங்கே இருக்கிறார்கள். ஏழு நாடுகள் சைன் பண்ணுச்சு, மற்ற நாடுகள்லாம் அப்படியே இஸ்ரேலோட கூடி வந்துச்சு. ஒரே வருஷம் எல்லாம் தலைகீழாக மாறிடுச்சு. தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் இப்போது சகரியா புஸ்தகத்துக்கு தீர்க்க தரிசனம் கடந்து போய் கொண்டிருக்கிறது. மிக துல்லியமாக தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற ஆரம்பிச்சிருச்சு. கர்த்தருக்கு சித்தமானால் இந்த இஸ்ரேலில் நடக்கக்கூடிய சம்பவத்தை லைவாக அங்கே இருக்கிறவர்களோடு கூட பேசி அங்கே என்னதான் நடக்குது, அங்கே ஊழியர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் இதை பற்றி நமக்கு சொல்கிறாங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு அவரோட ஒரு சின்ன இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை கேட்டிருக்கிறோம். அவர்களும் சரி என்று சொல்லியிருக்கிறார்கள். கர்த்தருக்கு சித்தமானால் சீக்கிரத்தில் அப்படி ஒரு இன்டர்வியூவை லைவ் ஃப்ரம் இஸ்ரேல் நாம் பார்க்க போகிறோம். அதுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்க. நாம் அடுத்த நிகழ்ச்சிக்கு போகலாம். இது டபிள்யூஹெச்ஓடைய மிக முக்கியமான ரிப்போர்ட், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், கோவிட் எமர்ஜென்சி, அதாவது கோவிட் ஒரு உலகளாவிய எமர்ஜென்சியாக, ஒரு அவசர கால நிலை அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி ஆக கருதப்பட்டது. எப்போன்னு கேட்டிங்கன்னா கோவிட் நைன்டீன். ஆனால் அது டுவெண்ட்டியில் தான் அப்படி ஆரம்பித்தது. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் வரைக்கும் அது இருந்தது. இந்த காலகட்டத்தில் கரெக்டாக மூணரை வருஷம், மறந்துடக்கூடாது. இந்த மூணரை வருஷம் முடியும் போது இந்த கோவிடுக்கான எமர்ஜென்சியை WHO எடுத்திருக்கு. கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டில் இருபத்தி மூணில் நம்ம இருக்கிறோம். இந்த மூணரை வருஷம் முடியும் போது ஒரு எமர்ஜென்சி இல்லை, இது இனி நார்மல் ஆயிடுச்சு, எமர்ஜென்சி நீங்கிருச்சு, அதற்கான ஆபத்து நீங்கிருச்சுன்னு சொல்லி அந்த எமர்ஜென்சியை WHO எடுத்திருக்கு. பைபிளில் நிறைய மூணரை வருஷங்கள் இருக்குது, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் ஒரு கோஇன்சிடென்ஸ், மூணரை வருஷத்தில் ஒரு வாதை நின்று விட்டது, அது சரியாகி விட்டது. இனி அது பெரிய வாதை கிடையாது, அது வந்து ஒரு ஒரு நோயாக பூமியில் வியாதியாக இருக்கும், அவ்வளோதான். அந்த எமர்ஜென்சி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. யார் பண்ணியிருக்கிறான்னு கேட்டிங்கன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே சொல்லியிருக்கு. அவங்க தான் இது அவசர கால நிலைன்னு சொன்னாங்க. சரியாக சொல்லி கரெக்டாக ஒரு மூணரை வருஷம் ஆகிறது. ஸோ இப்போது இந்த கோவிடுக்கான எல்லா தடைகளும் நீக்கப்பட்டு விட்டது. அமெரிக்கா கூட சொல்லிருச்சு கோவிடுக்கான எந்த ஒரு தடையும் கிடையாது. ஸோ இப்போ இனி பழையபடி நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம் வரலாம். ஏன்னா அவங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிட் வேக்சின் உலகம் முழுக்கும் போட்டாச்சு, எல்லாருமே தடுப்பூசி போட்டாங்க அப்படின்னு. ஆனால் இன்னொரு அறிக்கை சொல்லுது செவன்ட்டி பர்சன்ட் தான் போட்டிருக்கிறாங்க உலகளாவிய அப்படின்னு சொல்லுது. எனிஹவ் இப்போ இந்த எமர்ஜென்சிக்கான காரியம் முடிஞ்சிருச்சு. ஸோ இனி கோவிடுக்கான எந்த ஒரு இதுவும் கிடையாது, நம்ம ஃப்ரீயாக போகலாம் வரலாம் அப்படின்னு அமெரிக்காவிலேருந்து பல நாடுகள் இப்பொழுது சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். கர்த்தருக்கு சித்தமானால் சீக்கிரத்தில் வேறொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் வருகை தாமதிக்குமானால் உங்களை சந்திக்கிறோம். God bless you.